வாட்ஸ்அப், இன்ஸ்டா, அப்புறம் மீட்டிங்க்கான சில ஆப்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஜூம், ஜிமீட் இதெல்லாம் சேர்ந்த மாதிரியே ஒரே ஆப்ல கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அதுக்கு தான் 2021லயே அரட்டை அப்படின்னு நம்ம இந்திய தயாரிப்பான தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்தி உருவானது தான் அரட்டை. இது பாத்தீங்க அப்படின்னா இப்போ சமீபமா 2025 இந்த செப்டம்பர்ல தான் ரொம்ப அது நிறைய பேர் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்துட்டு அரட்டையை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு அவருடைய சமீப ஒரு பிரஸ் மீட்ல. அதுக்கப்புறம் இந்த ஜோகோவோட உலாவையும் நம்ம வந்துட்டு அதாவது கூகுளுக்கு பதில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஜோகோவுக்கு கீழே தான் இந்த உலாவும் ஒரு ப்ரௌசரும் இருக்கு. அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்க்கு நிகரான ஒரு ஆப்பும் இருக்கு. அதுவும் இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மினிஸ்டரோட ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம். சரியா? ஏன் அப்படின்னா யூஎஸ் உடைய இது நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மக்களும் புரிஞ்சுட்டு வராங்க. அதுவும் நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீதர் வேம்பு அவருடைய ஜோகோ நிறுவனம் மூலமா உருவாகியிருக்கு அப்படின்னு நான் எந்த ஆப்லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணனா அப்போ யூஸ் பண்ணும் போது தான் கொடுப்பேன். ஆனா இந்த இதுக்கு எல்லாமே அலோவ் அலோவ் அலோவ்னு கொடுத்துட்டேன் ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்மளுடைய தமிழர் உருவாக்குனது இல்லையா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோகோ அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த தரவுகள் எல்லாமே வந்துட்டு பாதுகாக்கப்படும், இதை வந்துட்டு நாங்க மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இது யாரு பண்ணுவா சொல்லுங்க? சோ இது ஜோகோவோட ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுலயே நம்ம வந்துட்டு மீட்டிங் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், இன்வைட் பண்ணி நம்ம மீட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கூகுள் மீட்டுக்கு ஆல்டர்னேட்டா கூகுள் மீட், ஜூம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது ஆல்டர்னேட்டா நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரே ஆப்புக்குள்ள இதெல்லாம் வருது. அப்புறம் ஸ்டோரி வைக்கிறது, அப்புறம் video call and voice call, அந்த மாதிரியான நம்ம வாட்ஸ்அப்ல என்னெல்லாம் யூஸ் பண்றோமோ அதே மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வாட்ஸ்அப் அண்ட் இன்ஸ்டா ரெண்டும் கலந்த ஒரு கலவை. அதாவது நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, மூணு கலந்த கலவை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா இதுல வந்துட்டு வாட்ஸ்அப்ல நம்ம நம்பர் யாரு அப்படின்னு என்ன நம்பர்ல இருக்காங்க அப்படிங்கிறத பாத்துக்க முடியும். இதுல நம்பரையும் நம்ம டெலிகிராம் மாதிரியே ஹைட் பண்ணி வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ செட்டிங்ஸ்ல என்னெல்லாம் பேசிக் இருக்கு அப்படிங்கிறது இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நம்ம லாஸ்ட் சீனை யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு செட்டிங்ஸ் இருக்கு. யாரெல்லாம் நம்மளை வந்துட்டு அந்த மீட்டிங்க்கு இன்வைட் பண்ணலாம், யாரெல்லாம் லிங்க் அனுப்பலாம், அப்புறம் குரூப்ல யாரெல்லாம் நம்மளை சேர்க்கலாமா வேணாமா இப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதுல இருக்கு. ஸோ அந்த செட்டிங்ஸை நீங்க ஒரு தடவை பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம டிபி வைக்கிற மாதிரியே தான் இருக்கு. அண்ட் யூசர் நேம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இதுல நம்ம வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ஸ்டோரி இருக்கு. அண்ட் ஸ்டோரியோட செகண்ட்ஸ் தான் எவ்வளோ அப்படிங்கிறது செக் பண்ணல. ஸோ நீங்க யாராச்சும் செக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க, எவ்வளோ நிமிஷம் இல்லை எவ்வளோ செகண்ட்ஸ் வீடியோவை நம்ம ஸ்டோரியா வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நான் இன்னும் ஒரு ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வச்சேன். அது ஒரு நிமிஷத்துக்குள்ள இருக்கிற வீடியோ தான் நான் ஸ்டோரியா வச்சிருக்கேன். அண்ட் அப்டேட் இப்போ கூட கேட்டது நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி அப்டேட் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு. அண்ட் இதுலயே நம்ம வந்துட்டு ப்ராட்காஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் சேனலும் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமாகவும் இருக்கு.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தமிழருடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பேஸ்டு கம்பெனியை இந்தியன் மினிஸ்டர் ஒருத்தர், எஜுகேஷனல் மினிஸ்டர் ஒருத்தர் சொல்லி இப்போ ஃபுல்லா நாடு முழுவதும் அரட்டை அப்படிங்கிற தமிழ் வார்த்தையில நம்மளுடைய எல்லா நாட்டு மக்களும் வந்துட்டு உபயோகப்படுத்துறாங்க, டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாட்ஸ்அப்ல எல்லாம் நம்ம நம்பரை சேவ் பண்ணி நமக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு நம்ம போட்டு வச்சுப்போம். அதாவது ப்ரைவசியா இருக்கிறதுக்காக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஷேர் பண்ணுவோம் அதுல இருந்து. ஆனா இதுல வந்துட்டு பாக்கெட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதை வந்துட்டு எதெல்லாம் நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த ஆப்ஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இது ரொம்ப பிடிச்சிருக்கு. வாட்ஸ்அப்ல இருக்கிற மாதிரியே தான் அந்த ஸ்டார் ஆப்ஷன் அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இதெல்லாமே இருக்கு. Blue tick option, double tick, single tick இந்த மாதிரிலாம் இருக்கு. மெசேஜ் பார்த்தா வந்துட்டு டபுள் டிக் ஆகிறது எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கு. யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஸோ நான் சமீபமாக தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் யாரெல்லாம் ஜாயின் பண்றாங்க அப்படிங்கிற காண்டாக்ட்ல இல்லாததெல்லாம் கூட நமக்கு இப்போதான் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சேட்டுக்கு மேலேயே காமிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அது மூலமா நம்ம காண்டாக்ட்ல இல்லாதவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஸ்டோரி ஆப்ஷன் எல்லாமே காண்டாக்ட்ல இருக்கிறவங்க மட்டும் பார்க்கணுமா எப்படி அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஆஸ் யூஷுவல் வாட்ஸ்அப்ல எப்படியோ அந்த மாதிரி தான். இதுல பெரிய ஸ்பெஷலா ஜோகோ நம்மளுடைய அரசாங்கத்திடம் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. தரவுகளை நாங்க மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு வாக்குறுதியை கொடுத்ததுனால இது ரொம்பவே இன்னும் ஒரு ஸ்பெஷலா நம்ம பார்க்கப்படுது. அதாவது நம்ம இந்தியால, அதுவும் நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் மூலமா இது தயாராயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு வாக்குறுதியும் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பா பயமே இல்லை, நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எத்தனை பேர் அரட்டை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அண்ட் எப்படி இருக்கு, அதுல பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you. அதே மாதிரி நம்ம உலா கூகுள் ப்ரௌசருக்கு பதில் நம்ம உலாவையும் நம்ம யூஸ் பண்ண கத்துக்கணும். அதுவும் ஜோகோவோட ஒரு தயாரிப்பு தான். சரியா? ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கு, உலா எப்படி இருக்கு அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்க. அண்ட் அரட்டை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய், வணக்கம்.